Hi all, welcome to TNPSC Kattral channel. இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்க பொறுத்துக பார்க்கலாம். வன்மை, வன்மைனா கொடை. மூணு சுழியின் போட்டிருந்தாங்க. வன்மைனா கொடை. மெய்னா உடம்பு, மெய்னா உடம்பு. தானை அப்படின்னா படை, தானைனா படை, தானை தலைனா படைத்தலைவன் அப்படின்னு அர்த்தம். பண் அப்படின்னா இசை, பண் இசை. எய்யாமை அப்படின்னா வருந்தாமை, எய்யாமை வருந்தாமை. புரை அப்படின்னா குற்றம், புரைனா குற்றம். துன்னலர், துன்னலர்னா பகைவர், பகைவரை தான் துன்னலர், துன்னலர் சொல்றாங்க. பரிவாய் அப்படின்னா அன்பாய், பரிவாய் அன்பாய். சாடும் அப்படின்னா தாக்கும், சாடும் தாக்கும், சாடும் தாக்கும். பாழ் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு, அதாவது ஒரு ஒருத்தவங்களுக்கு ஹெல் ஃபேவரட்டிசம் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒருத்தவங்களுக்கு மட்டும் நம்மளுக்கு வந்து இது பண்ணுறது. பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு. தூயும் அப்படின்னா தூய்மை உடையோர், தூயும் தூய்மை உடையோர். நெறி அப்படின்னா வழி, நெறி வழி. வனப்பு அழகு, வனப்பு அழகு. தூறு புதர், தூறுனா புதர். தென்கமலை தெற்கில் உள்ள திருவாரூர், திருவாரூர் தான் தென்கமலை சொல்றாங்க. பூங்கோயில்னா திருவாரூர்ல உள்ள கோயிலை தான் பூங்கோயில் அப்படி சொல்றாங்க. உருகுவோர் அப்படின்னா வருந்துவோர், உருகுவோர்னா வருந்துவோர். பதுமை அப்படின்னா உருவம், பதுமைனா உருவம். கணக்காயர் அப்படின்னா ஆசிரியர், கணக்காயர் ஆசிரியர். சேமம் அப்படின்னா நலம், சேமமா இருக்கியாம்பாங்கல்ல, சேமம்னா நலம். முட்டு குவியல், முட்டுனா குவியல். கனகம் கனக சுனை அப்படி சொல்லுவாங்க. பொன், கனகம்னா பொன், இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். கனகம் பொன். புவி புரவி குதிரை, புரவி குதிரை, புரவினா குதிரை. கோ அரசன். Thank you all.